ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சிவாஜி kr vijaiya நடித்து நன்றாக ஓடிய முதல் மூன்று படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் kr விஜயாவும் நாற்பத்தி ரெண்டு படங்களில் இணைந்து நடித்துள்ளனர். இருவரும் இணைந்து நடித்த பல படங்கள் நூறு நாட்களுக்கு மேலே ஓடியிருக்கின்றன. ஆனால் இருவரும் இணைந்து நடித்து அதிக நாட்கள் ஓடிய முதல் மூன்று படங்களைத்தான் இப்பொழுது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் இடத்தை பிடிக்கும் படம் திரிசூலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளிவந்த படம். சிவாஜி மூன்று வேடங்களில் நடித்த படம். மேலும் K R Vijaya, M N Nambiar, Sripriya, V K Ramasamy மற்றும் பலர் நடித்த படம். நல்ல வெற்றி படம். இருநூறு நாட்கள் ஓடிய படம். சிவாஜியின் இருநூறாவது படம். கே விஜயன் இயக்கிய படம். எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் அருமையான பாடல்கள் இடம்பெற்ற படம். திரையிட்ட பல இடங்களில் நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படம். சென்னை சாந்தியில் வெள்ளி விழாவும் மதுரை சிந்தாமணி தியேட்டரில் இருநூறு நாட்களும் ஓடிய படம். வசூல் சாதனை ஏற்படுத்திய படம். அடுத்து இரண்டாம் இடத்தை பிடிக்கும் படம் தங்கப்பதக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வெளிவந்த படம். சிவாஜி, kr vijaiya, Srikanth, Pramila மற்றும் பலர் நடித்த படம். பி மாதவன் இயக்கிய படம். எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்த படம். அருமையான பாடல்கள் இடம்பெற்ற படம். சென்னை சாந்தியில் தங்கப்பதக்கம் நூற்றி எழுபத்தைந்து நாட்களும் மதுரை சென்ட்ரல் தியேட்டரில் நூற்றி அறுபத்தி நான்கு நாட்களும் ஓடிய படம். பல இடங்களில் நன்றாக ஓடி வசூலை குவித்த படம். கிராமத்து ரசிகர்களும் அதிகம் பார்த்த படம். சிவாஜியின் நடிப்பும் பாராட்டும்படி அமைந்த படம். அடுத்து மூன்றாவது இடத்தை பிடிக்கும் படம் நீதிபதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வெளிவந்த படம். சிவாஜி, kr vijaiya, பிரபு மற்றும் பலர் நடித்த படம். பில்லா ஆர் கிருஷ்ணமூர்த்தி இயக்கிய படம். இசை கங்கை அமரன். பாடல்கள் சுமார் ரகம். இந்த படம் மதுரை சுகப்பிரியா தியேட்டரில் நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடியது. பல இடங்களிலும் நன்றாக ஓடியது. இந்த மூன்று படங்களும் சிவாஜி கணேசனும் kr விஜயாவும் இணைந்து நடித்து நன்றாக ஓடிய முதல் மூன்று இடத்தை பிடித்த படங்களாகும். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.